நாம் உணவை சாப்பிடும் பொழுது அல்லது தண்ணீரை குடிக்கும் பொழுது பிஸ்மில்லாஹ் நிச்சயமாக சொல்லிக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஷைத்தான் நம்முடைய உணவில் பங்கேற்றுக் கொள்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான இந்த நிகழ்வை பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு ஒரு முறை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் எல்லாமே சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு பேருமே அது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி அந்த உணவை ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் உடனடியாக ஒரு சிறுமி, ஒரு சின்ன பொண்ணு ஓடி வருது. பிஸ்மில்லாஹ் சொல்லாமல் அந்த சாப்பாட்டில் கை வைக்க போகுது. உடனடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுமியின் கையை பிடித்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு ஒரு ஊரில் இருந்த ஒரு கிராமவாசி ஒருத்தர் வரார். அவர் இதே மாதிரி பிஸ்மில்லாஹ் சொல்லாமல் வேகமாக அந்த சாப்பாட்டில் கை வைக்கிறதுக்காக வராரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமவாசியுடைய கையையும் பிடித்துக் கொள்கிறார். அதற்கு பிறகு சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, இந்த இரண்டு பேருடைய கையை நான் பிடிச்சிட்டேனே, என்ன காரணம் என்பதாக கேட்டாங்க. இப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, நாயகமே தாங்களே சொல்லுங்கள் என்பதாக சொன்னாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மில்லாஹ் சொல்லி ஆரம்பித்தோம். இதனால் என்ன ஆகுது என்பதாக சொன்னால், ஷைத்தானுக்கு இந்த உணவில் பங்கு கொள்ள முடியாது, ஷைத்தான் தோற்று விட்டான். எனவே ஷைத்தான் இந்த நிகழ்வை பார்த்த ஷைத்தான் உடனே என்ன செய்யறான், ஒரு சிறுமியை உடனே அமுச்சுடுறான். பிஸ்மில்லா சொல்லாமல் யாராவது போய் கை வச்சுட்டா அந்த உணவில் நமக்கு பங்கு வந்துருமே அப்படின்னு சொல்லி ஒரு சிறுமியை அனுப்புகிறான். நான் கையை பிடித்து விட்டேன். அதற்கு பிறகு அது ஒரு கிராமவாசியை அனுப்புகிறான், அவருடைய கையையும் நான் பிடித்து விட்டேன். எனவே ஷைத்தான் இந்த இடத்தில் தோல்வி அடைந்து விட்டான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நிச்சயமாக நாம் சாப்பிடும் பொழுது நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவோ எவ்வளவோ சாப்பிட்டு பார்த்துட்டேன், வயிறு நிரம்ப மாட்டேங்குதே என்பதாக சொல்றாங்க இல்லையா. இப்போ என்ன காரணம் சொன்னால், உணவு சாப்பிடுவதற்கு முன்பதாக, தண்ணீர் பருகுவதற்கு முன்பதாக நாம் பிஸ்மில்லா சொன்னால் அந்த உணவில் ஷைத்தான் பங்கு கொள்ள மாட்டான். அப்படி நம்ம செய்யலை அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும், பிஸ்மில்லா சொல்லாமல் எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிறு நிரம்பாது. அதே போன்று அந்த உணவில் பரக்கத்தும் இருக்காது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நிகழ்வு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் உண்ணக்கூடிய நேரத்தில் இதே போன்று பருகக்கூடிய நேரத்தில் பிஸ்மில்லாஹ் சொல்லி சாப்பிடக்கூடிய ஒரு நல்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன்.